வணக்கம் என் பேர் வினிதா முதல்ல தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டுக்காக போராடுற என்னோட சகோதர சகோதரிகள் தாய்மார்கள் குழந்தைகள் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் இந்த வீடியோ நான் எதுக்காக பண்றேன்னா ஸ்பெஷல் டெடிக்கேஷன் டு திரு ஐயா சுப்பிரமணிய சாமி திருமதி ராதாராஜன் முதல்ல நம்ம ஐயா சுப்பிரமணியசாமி பயங்கர படிப்பெல்லாம் படிச்சு ப்ரொஃபஸரா இவர் எப்படி ஆனாலும் எனக்கு நிஜமா தெரியல எப்படி கீழ்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டல் இன்னும் இவரை வெளியில விட்டு வச்சிருக்காங்களோ எனக்கு புரியல தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தமிழர்கள்லாம் பொறுக்கிக்கலாம் தானிய எடுத்து கொடுங்கன்னா கட்ட போன பண்ணாட பரவேசினி பொறுக்கி யாரு நீயா நான் உங்க தான் ஊரே சிரிச்சது நீ யார வச்சுட்டு இருந்த யார வச்சுட்டு இருக்க அதாவது ஏற்கனவே தமிழ்நாட்டுல பிராமணர்கள்னா மதிப்பே இல்ல நான் ஒரு பிராமண பொண்ணுதான் நிறைய இடத்துல பிராமின்கறதுக்காக அசிங்கப்பட்டிருக்கோம் இந்த ஜென்ரேஷனை பிராமின்ஸ் சொல்லிக்கவே அசிங்கப்படுற லெவலுக்கு கொண்டு விட்டதே உங்கள மாதிரி ஆட்கள் தான் அப்படி எல்லாரும் பிராமணர்களும் மற்றவங்களும் சேர்ந்துதான் போராடிட்டு இருக்காங்க எந்த ஜாதி மத பாகுபாடும் இல்லாம எந்த ஒரு தவறும் நடக்காம எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காம போராடிட்டு இருக்காங்க நீங்க அங்க உட்கார்ந்துகிட்டு அப்படி இப்படின்னு ட்விட்டர்ல பதிவு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க உங்களெல்லாம் செருப்பு கொண்ட அடிக்கிறதா வாரியல அடிக்கிறதா இல்ல காரி மூஞ்சிலேயே துப்புறதான்னு எனக்கு தெரியல அடுத்து திருமதி ராதாராஜன் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க அவங்கள மாதிரி சொல்ல முடியவே முடியாது ஃப்ரீ செக்ஸ்னா வந்து எல்லாரும் கூடுவாங்க இதே மாதிரி அந்த அம்மையா அப்படிதான் பிறந்தாங்க போல் இருக்கு அதனாலதான் இவ்வளவு விவரம் அவங்களுக்கு தெரியுது உங்க வயசுக்கேத்த பேச்சு இருக்கணுமா வேண்டாமா வயசானா ஒரு அனுபவத்துல எவ்வளவு இந்த ஜென்ரேஷன்ல நீங்க வழிநடத்தி கொண்டு போனோம் நீங்க இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க வெக்கமா இல்ல உங்களுக்கு சோறு தானே திங்குறீங்க இதே விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழுது குடுக்கற சோற திங்குறீங்களா இல்ல சோத்தை விட்டு விட்டு வேற எதுனா திங்குறீங்களா எனக்கு தெரிஞ்ச ஆகணும் தமிழ்நாடு பக்கம் வாங்க என்ன ஃப்ரீ செக்ஸ் சொன்னீங்கல்ல மெரினா பக்கம் வாங்க அவங்கள வச்சு செய்யறோம் நாங்கெல்லாம் ஆஹ் அவங்களை பொங்களை எல்லாம் வச்சு செய்யறோம் அப்புறம் ஃப்ரீ செக்ஸ் வந்து பண்ணலாமா வேண்டாமா நீங்க போய் சொல்லுங்க உங்களால வர முடியல அப்படின்னா உங்க வீட்டுல பொண்ணு மருமக பேர பேத்தி இருந்தா அனுச்சு விடுங்க முடிஞ்சா நல்ல செய்யுங்க முடியலன்னா மூட்டு போங்க ஆஹ் இருக்கிறவங்களே அசிங்கப்படுத்திக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க கூடாது அங்க மழை வெயில் பனி எதையும் பார்க்காம ஏழு நாளா அப்படி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலயும் மதுரையிலயும் கோயமுத்தூர்லயும் தமிழ்நாடு தமிழச்சின்னு சொல்ல இப்பதான் நான் பெருமைப்படுறேன் எவெல்லாம் வந்து ஹிந்தியை கத்துக்கோன்னு சொன்னாலும் அவன்லாம் நீ தமிழ்ல டிட்டூர்ல பதிவிடலாம் நீ என்னடா இதே மண்ணுல பிறந்துட்டு இதே விவசாயி நெஞ்சு இதே இதுல வந்த பஞ்சல நெஞ்ச புடவைய கட்டிக்கிட்டு நீ வாய் பேசுற வெக்கமா இருந்தான் உனக்கு ஒன்னால முடிஞ்சா நல்ல செய் முடியலன ஆட்டுக்களை சாத்திண்டு நவதுவாரத்தி சாத்திண்டு பொத்திண்டு போங்க